பொது கேள்வி.
நீ யார் வந்திருக்கேன்னு சொல்லுப்பா எல்லாத்துக்கும்.
வாசப்படி விடு.
அப்படியே தாங்கின மாதிரி விடுங்கப்பா. கத்தி புது கத்தி.
யாருப்பா வந்திருக்க?
ஐயா.
சொல்லு.
கத்தி நல்லா புடிடே.
கொஞ்சம் நீங்க கேட்கறது கொஞ்சம் லேட் ஆகும் இருமா.
உன் சைடு ரொம்ப மேல இருக்கு. எட்டி குதிச்சு அடையாளம் பூசி ஆயம்பட்டாயி
தம்பி, கை மேல தம்பி.
மேல
ஐயன் முருகனா ஆனப்பட சேனப்பட 61 பந்தில எட்டி குதிச்சு அடையாளம் பூசணும்.
என்ன வருமா? ஆ
ஏப்பா தடைப்பட்டு போன பூசைய ஒரு பட்டு கூப்பிட்டு மாயமச்சனை வீட்டுக்கு போய் மாயமச்சனை பிள்ளைய தட்டி எழுப்பி, தட்டி எழுப்பி, ஏப்பா நான் பூசைக்கு வந்துட்டேன்,
ஆ ஆ
நான் பூசைக்கு வந்துட்டேன், அதனால என் பிள்ளைங்களை போய் தட்டி எழுப்பி வடக்கருந்து வந்து துரத்துனேன்பா என் பிள்ளைய நாகம்மா.
ஆ ஆ ஆ ஆ
துரத்துன நாளையில என் பிள்ளைங்க வந்து இந்த மாமியமாச்சனிட்ட என் பிள்ளைங்கள்ட்ட வந்து சொல்லி இன்னைக்கு பூசையை அலங்கரித்து வந்துட்டோம் அக்கனும் மக்கமா ஒரு பந்தியில.
ஆ ஆ ஆ.
சரியா?
சொன்ன பிள்ளைய வல்லியே, எங்க வந்துச்சுங்கிறியே? நான் போய் சொன்ன பிள்ளைய வரல, ஏன் என்ன காரணம்?
ஏப்பா ஏப்பா இரு மனசா ஓடுற மனசு ஒரு மனசா ஓடல.
ஆ ஆ ஆ
சரியா? முன்கோபம் பின்கோபம் எதுவா இருந்தாலும் சரியா, இந்த வருஷம் மனப்பூர்வமா, எப்படி மனப்பூர்வமா பூசையை ஏத்துக்கிட்டேன்.
ஆ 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
சரியா? பிடிச்ச பட்டத்துக்கும் குடிமானம் போட்டுக்கிட்டேன். சரியா? இன்னும் குறை இருக்குதுப்பா தெய்வமே இதுல.
ஆ. அது எப்ப கொண்டு வர?
சரியா? எப்பா தெய்வமே குறை இருக்குது.
ஆ ஆ.
எடுக்காத பட்டத்தை எடுக்க வேணும், வைக்காத பட்டத்தை வைக்க வேணாம்.
வேலு வேலு.
என்ன பட்டா பட்டமே இல்லைங்கிறாங்களே.
இதுல ஆயும் பட்டாய் கூட அழகாமலகருக்கு ஓடி வரேன்.
ஆ ஆ.
சரியா? அழகாமலகருக்கு ஓடி வரேன். லாட கண்ணாசு ஒரு பக்கமா, அண்ணன் பெரியசாமி கொஞ்ச நேரமா எட்டி குதிச்சு பந்திக்கு இதுல 17 தெய்வம் இருக்குது கண்ணு. சரியா? பந்திக்கு 17 தெய்வம் இருக்கு. இருந்தாலும் என் பிள்ளைங்களையும் இதுக்கு மேல கட்டி காப்பாத்தி என் பிள்ளைங்களை கொடுக்குறேன்பா, கவலைப்பட வேணாம் கண்ணு.
என்ன வேலு? இது கேக்குறவங்க கேளு, கேக்குறவங்க கேளு. உராங்கட்ட பாப்பா, அப்படியே முன்னாடி வாங்க, சைடுல வாங்க.
ஏய் அருவா.
விழுந்துருச்சுடா. அதான் கேட்கறேன்ல நான். ஏய், யாரையும் உள்ள விடாத.
இருங்க இருங்க இருங்க.
ஏய், ஆளை கீழே விடு. நீ கத்தி விட்டு கீழே விட சொல்றேன். ஏய், கையறா, கையறா, கத்தி விட்டு கீழே கீழே கத்தி.